அனைவருக்கும் வணக்கம். Bangladesh இல் ரீசெண்டாக நடந்த கலவரங்கள், அதற்கு பிறகு நடந்த ஆட்சி மாற்றம், அவங்களோட பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு வந்து வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. இதற்கு பின்னால் இருப்பது அமெரிக்காவா China வா என்ற ஒரு கேள்வி, பெரிய கேள்வி எழுந்துள்ளது. இன்னும் பார்க்க போனால் சில பேர் வந்து அமெரிக்கான்னு சோஷியல் மீடியாவில் போடுறாங்க, சில பேர் China வின் கைகளும் இதில் இருக்கிறது, China வின் வேலையும் இங்கே இருக்குது, அவங்க தான் இந்த ஆட்சி மாற்றம் இங்கே கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது இதற்கு பின்னாடி இருப்பது அமெரிக்காவா China வா, இதற்கு இந்த பிரச்சனை நடந்ததற்கு காரணங்கள் என்ன, அண்ட் இது வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கலாக உலக அரசியல் புவிசார் அரசியலில் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு மாற்றம் இது உண்டாக்கியிருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இதற்கு பின்னாடி China இருக்கக்கூடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றதுக்கு காரணம் என்ன நம்ம எடுத்து பார்த்தோம்னா, இந்தியாவும் Bangladesh உம் சேர்ந்து தீஸ்தா நதி ப்ராஜெக்ட் அப்படின்னு, தீஸ்தா ரிவர் ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒன்று வந்துட்டு பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ப்ரப்போசல் China வும் கொடுத்தாங்க, இந்தியாவும் கொடுத்தாங்க. ஆனால் இந்த ப்ராஜெக்டை வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவர்கள் அது இந்தியாவிற்கு வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. China வும் பண்ணுறான்னு சொன்னாங்க, ஆனால் எங்களுக்கு India தான் வேணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் ஷேக் ஹசீனா வந்து ஆட்சியில் இருப்பது China விற்கு பிடிக்கவில்லை, அதனால் கலவரத்தை தூண்டிவிட்டு ஆட்சி மாற்றம் China வந்துட்டு செஞ்சுட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு தியரி இருக்கு. ஆனால் என்னுடைய கருத்து இந்த ஒரு டாபிக்ல என்ன எடுத்து பார்த்தால், China இந்தியாவிற்கு எதிரி நாடு, இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. China பல நாடுகளில் இந்தியாவிற்கு எதிரான செயல்களை செய்து வருகிறது. ரீசெண்டாக நம்ம எடுத்து பார்த்தோம்னா மாலத்தீவில் லாஸ்ட் இயர் நடந்த எலெக்ஷன்ஸில் ஆன்டி India ப்ரொடெஸ்ட் நிறையா அங்கே ஏற்பாடு பண்ணி அங்கே ஒரு ஆட்சி மாற்றம், ஒரு எலெக்ஷன்ஸில் வந்து China ஆதரவு அதிபர் ஜெயிச்சு, முய்சு என்பவர் ஜெயிச்சு, அங்கே ஒரு India எதிர்ப்பு மனநிலையை மாலத்தீவு நாட்டில் உருவாக்கி இந்தியாவிற்கு ஆதரவாக இருந்த ஒரு கவர்மெண்ட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணி ஒரு China வின் ஒரு அடிமை அரசு மாலத்தீவில் வந்து உருவாகியுள்ளது என்பதை நம்ம நேரம் பார்த்தோம். ஸோ இந்தியாவிற்கு எதிராக China மாலத்தீவு, மேபி நேபாளியும் சில வேலைகள் அவங்க செய்கிறாங்க, மற்ற நாடுகளில் அவர்கள் வேலை செய்கிறார்கள் என்பதை ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு இந்த ஒரு தீஸ்தா ரிவர் ப்ராஜெக்ட் வந்து China விற்கு பதிலாக இந்தியாவிற்கு வந்து வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவங்க கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை எடுத்துக்கொண்டு China தான் வங்கதேசத்தில் பின்னாடி இருக்காங்க, இந்த ஒரு கலவரத்திற்கு பின்னாடி, இந்த ஒரு ஆட்சி மாற்றத்திற்கு பின்னாடி China தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ஒரு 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 ஷாலோ அனாலிசிஸ், ஒரு ஆழமற்ற ஒரு ஒரு ஆய்வாக தான் நான் இதை பார்க்குறேன். ஏன்னு எடுத்து பார்த்தோன்னா, ஒரு ஜென்ரலைஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஜென்ரலாக வந்து China வந்து இந்தியாவிற்கு எதிராக ஒரு செயல் எங்கே நடந்தாலும் அங்கே பின்னாடி China தான் இருப்பார்கள் அப்படின்னு வந்து நினைப்பது வந்து ரொம்ப தவறு. ஏன்னா வங்கதேசத்தை பொறுத்தவரை இதற்கு பின்னால் இருப்பது வந்துட்டு China கிடையாது, அமெரிக்கா, அமெரிக்கன் டீப் ஸ்டேட் அப்படின்னு நம்ம வந்துட்டு இங்கே பார்க்கணும். ஏன்னா இப்பொழுது வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா வெளில வந்துட்டாங்க, இப்போ டெல்லியில் இருக்காங்க. யார் புதிய தலைவராக அந்த நாட்டிற்கு ஆக போகிறாங்க அப்படின்னு எடுத்து பார்த்தா முகமது யூனுஸ் கான் அப்படிங்கிறவர் வந்துட்டு ஆக போகிறார். இந்த யூனுஸ் கான் என்பது யாருன்னு நம்ம பார்த்தோம்னா, முகமது யூனுஸ் என்பவர் யாருன்னு பார்த்தோம்னா அமெரிக்காவிற்கு மிக நெருக்கமானவர். அமெரிக்காவில் பல வருடங்கள் வந்து அவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு தன்னுடைய வாழ்வில். நோபல் பிரைஸ் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த நோபல் பிரைஸ் என்பது வந்து ஒரு பெரிய விஷயமாக இந்த மீடியாலாம் பேசப்பட்டாலும் இதற்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு சயின்ஸில் ஒருத்தவங்க நோபல் பிரைஸ் வாங்குறாங்க, மேக்ஸில் ஒருத்தவங்க நோபல் பிரைஸ் வாங்குறாங்கிறது வேற. இவர் ஒரு எக்கனாமிக்ஸு, பொலிட்டிக்கல் சயின்ஸ் இந்த மாதிரி விஷயங்களில் ஒருத்தவங்க வந்து நோபல் பிரைஸ் வாங்குறாங்கன்னா அதற்கு பின்னாடி ஒரு அமெரிக்காவின் அரசியல் தந்திரம் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒபாமாவுக்கு வந்து நோபல் பீஸ் ப்ரைஸ் கொடுத்தாங்க. ஆனால் ஒபாமா காலத்தில் எத்தனை நாடுகள் தாக்கப்பட்டன என்பது அனைவருக்கும் தெரியும். ஸோ இந்த நோபல் பிரைஸ் என்பது வந்து இந்த மாதிரி டாபிக்ஸில் ஒரு பொலிட்டிக்கல் ஆங்கிள் அங்கே இருக்கும்போது அது ஒரு பித்தலாட்டம். ஸோ நோபல் பிரைஸ் அமெரிக்கா வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவரிடமிருந்து அவர்கள் சிலவற்றை அமெரிக்கா வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அது என்னன்னு எடுத்து பார்த்தால் வங்கதேசத்தில் அமெரிக்காவுடைய ஒரு பேஸை வந்துட்டு, அதாவது அமெரிக்காவுடைய ஆளுங்களை அங்கே வந்துட்டு பில்ட் பண்ணுறது வந்து இவருக்கு வேலை. ஸோ இதன் மூலமாக தான் இந்த ஒரு போராட்டமே வந்து அங்கே தூண்டப்பட்டது. அங்கே ஒரு ஆட்சி மாற்றம் அங்கே வந்து நடக்கப்பட்டது. அண்ட் இப்பொழுது இந்த முகமது யூனுஸ் என்பவர் வந்து நாங்கள் வந்து புதிய தலைவராக வங்கதேசத்திற்கு ஆக போகிறாரு நம்ம பார்க்குறோம். இன்னொன்று எடுத்து பார்த்தோம்னா இந்த ஒரு மாணவர்கள் போராட்டம் அப்படின்னு வங்கதேசத்தில் சொல்கிறாங்கல்ல, அது ஆரம்பித்த இடம் என்னென்னு எடுத்து பார்த்தா பிராக் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் தான் இந்த போராட்டத்தை தொடங்கினார்கள். ஆனால் இந்த பல்கலைக்கழகத்தில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த பிராக் யூனிவர்சிட்டி என்பது வந்து ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன், அதாவது ஜார்ஜ் சொரோஸ் பல நாடுகளை வந்துட்டு அவர் கொலாப்ஸ் பண்ணியிருக்காரு, அந்த ஆட்சி மாற்றம் செய்திருக்கார். அவர் ஒரு இன்வெஸ்டார், அவர் ஒரு பெரிய இன்வெஸ்டார். ஆனால் ஒரு மற்ற நாடு மோடியை கூட வந்து நாங்கள் தோக்கடிக்க வந்து $1 பில்லியன் நான் செலவு பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து அவர் பேசினாருன்னு பார்க்க முடியுது. பல நாடுகளில் ஆட்சி மாற்றம் செய்தவர். ஒரே நாளில் ஒரு 1990களில் லண்டன் பேங்கை வந்து ஒரே நாளில் வந்து கவுத்தார் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. ஸோ இந்த கலகம் நிறைய நாடுகளில் கலகம் உருவாக்குவதில் இவர் ஒரு பெரிய ஆள். ஸோ இவருடைய என்ஜிஓவான ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன்லேருந்து இந்த பிராக் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த பல்கலைக்கழகத்திற்கு ஃபண்டிங் வந்துட்டு வந்திருக்கு வாங்கக்கூடிய யூனிவர்சிட்டி இந்த பிராக் பல்கலைக்கழகம் ஜார்ஜ் சொரோஸ் கிட்டேருந்து. ஸோ இங்கே தான் இந்த போராட்டம் தொடங்கியது என்பதன் மூலமாகவே இந்த போராட்டம் ஒரு ஆர்கானிக்காக உருவான போராட்டம் என்பதை விட ஒரு அமெரிக்காவின் அந்த ஒரு ஜார்ஜ் சொரோஸால் தூண்டப்பட்ட இந்த ஒரு போராட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஸோ இதுவும் வந்துட்டு இதற்கு பின்னணியில் சீனா கிடையாது, அமெரிக்கன் டீப் ஸ்டேட் என்பது தான் இதற்கு பின்னாடி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வதற்கு இது மற்றொரு காரணம். ஸோ அங்கே ஆட்சிக்கு வருபவர் வந்து யூனுஸ் கான், முகமது யூனுஸ் கான். அவர் வந்து அமெரிக்காவின் ப்ராக்சி. இப்போ அவர் அங்கே ஆட்சிக்கு வருவது, அவர் அமெரிக்காவின் ஆதரவான ஒரு ஆட்சி வங்கதேசத்தில் வருவது இந்தியாவிற்கு ஆபத்து, அதே மாதிரி சீனாவிற்கும் ஆபத்து. தற்போது வங்கதேசத்தில் நடந்த விஷயங்கள் இந்தியாவிற்கு எப்படி ஒரு ஆபத்தை அது உண்டாக்குகிறதோ என்று நாம் அனைவரும் பேசிகிட்டு இருக்கோமே தவிர ஒரு த்ரெட்டாக இந்தியாவுக்கு மாறுது அப்படிங்கிறது வருது. சீனாவிற்கும் இது ஆபத்து. ஏன்னா இந்தியாவிற்கு சீனாவை விட ஆபத்து கொஞ்சம் கூட. ஏன்னா ஒரு வங்கதேசம் என்பது ஒரு 70 ஆண்டுகள் 75 ஆண்டுகள் முன்பு வரை நம்முடன் சேர்ந்து இருந்த, இந்தியாவுடன் சேர்ந்து இருந்த ஒரு பகுதி. பார்ட்டிஷன் நடந்தபோது தான் அவங்க வந்து பிரிஞ்சு போகிறாங்க. அண்ட் நம்மளுடைய ஒரு நல்ல ஒரு பெரிய பார்டர் இருக்கக்கூடிய பகுதி, நிறைய ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்டேக்ஸ் நமக்கு Bangladesh இல் இருக்குது. நம்மளோட இம்மீடியட் நெய்பர் வந்து Bangladesh என்பதால் இந்தியாவிற்கு இதனால் பிரச்சனைகள் அதிகம். ஆனால் சீனாவிற்கும் இந்த இப்போ தற்போது வங்கதேசத்தில் நடந்த சம்பவங்களால் பிரச்சனை என்பது உண்டு. ஸோ இவ்வாறு இருக்கும்போது சீனாவே இந்த ஒரு அவர்களுக்கு பிரச்சனை தரக்கூடிய செயலை சீனாவே பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா அதற்கு வாய்ப்பில்லை. ஸோ இதுவே போகிறோம், நாம் இதற்கு பின்னாடி China இல்லை அமெரிக்கா இருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ நிறையா ஊடகங்கள் சீனா இதற்கு பின்னாடி இருக்குன்னு ஒருத்தங்க எழுதுறாங்கன்னா அது வந்து ஒரு அமெரிக்காவுடைய ப்ரொபகண்டா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அவர்கள் ஒரு தவறை செய்துவிட்டு சீனாவிற்கு இந்தியாவில் ஒரு அவர் சீனா மீது நம்பிக்கை இல்லாத தன்மை வந்துட்டு ஒன்று இருக்குது. ஸோ சீனா பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது, இல்லைன்னு கிடையாது. ஆனால் அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இது சீனா தான் இந்த வேலையை செய்தார்கள்ங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவை அவர்கள் உருவாக்குவதற்கு இந்த மாதிரி ஒரு நிறைய ஒரு நியூஸ்லாம் இந்த மாதிரி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் கூட ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு, நான் பார்த்தேன். China and Pakistan ISI are behind this. Pakistan ISI இதற்கு பின்னாடி இருந்துச்சு தான், இல்லைன்னா கிடையாது. ஆனால் இப்பொழுது பாகிஸ்தான் வந்து சீனாவிற்கு நெருக்கமாக இருப்பதை விட அமெரிக்காவிற்கு நெருக்கமாக இருக்கிறது. ஸோ இது ஒரு அமெரிக்காவும் பாகிஸ்தானும் இணைந்து செய்த செயல் அப்படின்னு நம்ம பார்க்கலாமே தவிர சீனாவும் பாகிஸ்தானும் இணைந்து செய்த செயல் அப்படின்னு நம்மளால் இந்த விஷயத்தில் பார்க்க முடியாது. இன்னொரு காரணம், ஒரு அமெரிக்கன் டீப் ஸ்டேட்டோட கான்ஸ்பிரசி, ஒரு பெரிய கான்ஸ்பிரசி இதற்கு பின்னாடி இருக்குது. அதற்கு என்னென்னு எடுத்து பார்த்தா மியான்மரில் ஒரு பகுதி, அதற்கு பிறகு வங்கதேசத்திலிருந்து ஒரு பகுதி, இந்தியாவிலிருந்து மணிப்பூரிலிருந்து ஒரு பகுதி, மிசோரத்திலிருந்து ஒரு பகுதி, இது நான்கையும் இணைத்து ஒரு குக்கி நாடு என்று சொல்லக்கூடிய ஒரு கிறித்துவ நாடை வந்துட்டு உருவாக்க வேண்டும் என்ற ஒரு சதி ஒன்று இருக்கிறது என்று நான் சொல்லலை. ஷேக் ஹசீனா யார் இப்போ வங்கதேசத்திலிருந்து விரட்டி எடுக்கப்பட்டாரோ அவர்களே வந்து 2-3 மாதங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த இடத்தில் ஒரு கிறித்துவ ஃபோர்ஸ் ஒன்று வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற சில இஸ்லாமியன் political parties, Bangladesh national BNP என்று சொல்லக்கூடிய கட்சியாக இருக்கட்டும், ஜமாத்தி இஸ்லாமி என்று சொல்லக்கூடிய ஒரு ரேடிக்கல் குரூப்பாக இருக்கட்டும், இவர்கள் மூலியமாக நடக்கும் ஒரு பெரிய சூழ்ச்சி, ஒரு கிறித்துவ நாடு உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியாக தான் இதை வந்துட்டு இது பார்க்கப்படுது ஒரு விஷயம். ஸோ இதனாலே இதற்கு பின்னாடி அமெரிக்கா இருக்கக்கூடும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னொரு காரணம், அப்படியே வங்கதேசத்தை சேர்ந்த வங்கதேசத்தில் கொஞ்சம் கீழே கடல், வங்கதேசத்திற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஐலாண்டு கடலில் செயின்ட் மார்டின் ஐலாண்டு என்று சொல்லக்கூடிய அந்த ஐலாண்டில் அமெரிக்காவின் ஏர்பேஸ் ஒன்று வந்துட்டு வரணும் அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்தில் ஏர்பேஸ் என்பது வந்தால் இந்தியாவிற்கும் ஆபத்து, சீனாவிற்கும் ஆபத்து. அமெரிக்கா அவர்களுடைய பவரை வந்துட்டு India மேலேயும் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, China மேலேயும் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. India சீனாவிற்கு மட்டும் இல்லை, இந்தியன் ஓஷனில் இருக்கக்கூடிய பல கண்ட்ரீஸ்க்கு வந்து இது ஒரு பிரச்சனையாக ஆகிறதுக்கு வாய்ப்பு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தோனேஷியாவாக இருக்கட்டும், தாய்லாண்டாக இருக்கட்டும், இது எல்லா இடத்துலையுமே நம்ம சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு இந்தியன் ஓஷனில் அமெரிக்காவிற்கு அதுவும் ஒரு ப்ரெசன்ஸ் வேணும் என்ற ஒரு காரணத்தினால் இந்த ஒரு ஐலாண்டை பிடிக்க வேண்டும் என்பதால் இந்த வங்கதேசத்தில் ஆட்சி மாற்றம் வந்து அவர்கள் செய்யக்கூடும் என்று அதுவும் ஷேக் ஹசீனா வந்து முன்னாடியே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க முடியுது. அண்ட் அந்த ஒரு கிறித்துவ நாடு ஒன்று வந்துட்டு ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கு அவர்களுக்குன்னு சொல்கிறது இருக்குல்ல. ஸோ இது ஒரு ரிலீஜியஸ் ஃபோர்ஸ் இங்கே பிளேயில் இருக்குன்னாலும் அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்தும் ஒரு அமெரிக்கன் டீப் ஸ்டேட் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஆப்கானிஸ்தானில் தாலிபான் அந்த ஒரு குழுவை உருவாக்கியதே வந்து அமெரிக்கா தான் என்பது அனைவருக்குமே தெரியும். அங்கே ஒரு சோவியத் ரஷ்யாவுடைய பிரசன்ஸ் ஆப்கானிஸ்தானில் இருக்கும்போது அவர்களை விரட்டி அடிப்பதற்கு, சோவியத் ரஷ்யாவை தோற்கடிப்பதற்கு அமெரிக்கா உருவாக்கிய ஒரு மத தீவிரவாத குழு தான் தாலிபான். தாலிபான் போன்ற ஒரு பல குழுக்களை அந்த நேரத்தில் அவர்கள் உருவாக்கினார்கள் பார்க்க முடியுது. ஒரு மதத்தை கருவியாக பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு அரசியலை செய்வது, உலக அரசியலை செய்வதை வந்துட்டு இவர்கள் பல ஆண்டுகளாக செய்து வருகிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக தான் இந்த ஒரு கிறித்துவ நாடு அவர்கள் உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் யோசிக்கக்கூடிய அந்த சூழ்ச்சியை நான் பார்க்கிறேன். இன்னும் நம்ம வந்து மியான்மரில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, ஒரு மிலிட்ரி ரூலு, அங்கே ஒரு China குழு ஒன்று இருக்குது, அமெரிக்கா குழு இருக்குது, அங்கே ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு.
Bangladesh இல் இப்போ ப்ராப்ளம் ஆயிடுச்சு நம்ம பார்த்தோம். மணிப்பூரில் கடைசி ஒரு வருடமாக ப்ராப்ளம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. எல்லாமே அந்த கிறித்துவ நாட்டை உருவாக்குவதற்கு இது எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் பார்ட் வந்து சேர்த்து உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஐடியா. மணிப்பூரில் நடக்கக்கூடிய கடைசி ஒரு வருடமாக மணிப்பூரில் நடக்கக்கூடிய பிரச்சனையும் வங்கதேசத்தில் தற்போது நடக்கிற விஷயமும் ஒரே பிரச்சனை தான். ஒரு காயினோட இரண்டு பக்கங்கள் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்கணும். இந்த இந்தியாவிற்கு கிழக்கில் ஒரு கிறித்துவ நாடை ஏன் அமெரிக்காவிற்கு உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் என்று எடுத்து பார்த்தால், இந்திய பொருளாதாரம் வளர்வது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஒரு 7%, 8%, 6.5% அப்படின்னு நம்ம வந்துட்டு வளர்ந்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி வளருதுங்கும் போது 2035, 40 அந்த மாதிரி நேரத்தில் அமெரிக்காவை சேலஞ்ச் பண்ணுற இடத்துல நம்ம நிறைய இடத்துல போய் நிற்போம் அப்படிங்கிறதால இந்தியாவின் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் அவர்களுக்கு. ஸோ ஆல்ரெடி இந்தியாவிலிருந்து யூரோப் பகுதிகளுக்கு லேண்ட் ரூட் இருக்குது, ஓகேவா? நீங்கள் மேப்பில் பார்த்தா இந்தியாவிலேருந்து அங்கே லேண்டு போகிறதுக்கு ரோடு தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்தியாவில் போக முடியாது. ஏன்னா அப்படி போக வேண்டும் என்றால் நாம் பாகிஸ்தான் வழியாக செல்ல வேண்டும். ஆனால் பாகிஸ்தான் வழியாக நம்மளால் போக முடியாது, ஏன்னா அது ஒரு எதிரி நாடு. ஸோ இதற்கு நம்ம இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா, பிஓகேவை கைப்பற்றினால் பிஓகேவிற்கும் ஆப்கானிஸ்தானிற்கும் ஒரு பார்டர், சின்ன பார்டர் இருக்குது. ஸோ பாகிஸ்தான் இல்லாமலே நம்ம அது வழியாக போகலாம். ஆனால் ஆப்கானிஸ்தான்லேயும் தாலிபான் பிரச்சனை அந்த மாதிரி இது இருக்குது. ஸோ இந்தியாவிலிருந்து நாம் வெஸ்ட் ஏஷியாவிற்கோ ரஷ்யாவிற்கோ யூரோப்பிற்கோ போவதற்கு லேண்ட் இருக்குது, ஆனால் நம்மால் பயன்படுத்த முடியாது. ஆனால் India கடைசி ஒரு 25-30 வருடங்களாக சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தாய்லாண்டாக இருக்கட்டும், மலேசியாவாக இருக்கட்டும், லாவோஸாக இருக்கட்டும், இவர்களுடைய உறவை வந்து வலுப்படுத்தி வருகிறார்கள் என்று நாம் பார்க்க முடியுது. கம்போடியாவாக இருக்கட்டும். ஸோ வங்கதேசத்திலிருந்து மயான்மார் போய் மயான்மார்லேருந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியாவிற்கு லேண்ட் வழியாக இந்தியாவால் தற்போது போக முடிகிறது. இது ஒரு பொருளாதாரத்தில் ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் வந்து இது கொடுக்குது, நம்மளால் பார்க்க முடியுது. ஒருவேளை இந்த மயான்மார், வங்கதேசம், இந்தியாவிலிருந்து சில பகுதி இதை வைத்து ஒரு கிறித்துவ நாடை அவர்கள் உருவாக்கினால் எப்படி ஒரு பாகிஸ்தான் பிளாக்கேடு மாதிரி நம்ம ஒரு வெஸ்ட் ஏஷியாவுக்கு வந்துட்டு போவதற்கு, ஒரு வெஸ்ட் ஏஷியா, ரஷ்யா, யூரோப் போவதற்கு ஒரு லேண்ட் வழியாக போவது, கடல் வழியாக போகிறோம் இப்போ, ஓகேவா? லேண்ட் வழியாக ட்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு பிளாக்கேடு மாதிரி இருக்கோ, அதே மாதிரி ஒரு பிளாக்கேடை வந்துட்டு சவுத் ஈஸ்ட் ஏஷியாவிற்கு India பண்ணக்கூடிய விஷயங்களிலும் உருவாக்க முடியும். லேண்ட் வழியாக பண்ணக்கூடிய ட்ரேட் விஷய வர்த்தகத்தையும் தடுக்க முடியும். அது ஒரு பொருளாதாரத்தை ஒரு சிக்னிஃபிகண்ட் லெவலில் வந்துட்டு பாதிக்கும் என்ற ஒரு சூழ்ச்சியும் இந்த கிறித்துவ நாடு அவர்கள் உருவாக்க வேண்டும் என்பதற்கு பின்னணியில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே இந்த காரியத்தை செய்தது சீனாவா அமெரிக்காவா அப்படின்னு கொஸ்டினோட தான் இந்த வீடியோ ஆரம்பித்தோம். அனைவருக்கும் இதில் ஆன்சர் கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் இந்த வீடியோவில் சில விஷயங்கள் பார்க்க போகிறோம். என்ன மாற்றம் இதற்கு இந்த ஒரு Bangladesh இல் இப்படி ஒரு நடந்ததில் அங்கே இந்துக்கள் தாக்கப்படுவதை நம்ம பார்க்குறோம். பார்டரில் பிரச்சனை வருது. அங்கே Bangladesh லேருந்து நிறைய பேர் இல்லீகலாக இந்தியாவுக்குள்ளே வர்றதற்கு இன்னும் ஆல்ரெடி நிறைய பேர் வந்திருக்காங்க, இன்னும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா இருக்கும்போது இது ஒரு ஹோலிஸ்டிக்காக, ஒரு ஜியோ பொலிட்டிக்கலாக, ஒரு உலக அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூ இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்க போகிறோம். என்னென்னா 1950களில் 47 India பிரிவினை நடந்த பிறகு, பாகிஸ்தான் இந்தியாவாக பிரிந்த பிறகு பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தானாக ரெண்டாக இருந்துச்சு. ரெண்டும் தனித்தனி பகுதிகளாக இருந்தால் கூட ரெண்டும் சேர்ந்து ஒரே நாடு தான் ரெண்டுமே சேர்ந்து. அப்படிங்கும்போது அன்னைக்கு பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவிற்கு மிக நெருக்கமான நாடு. ஸோ கிட்டத்தட்ட நம்ம ஒரு பாகிஸ்தானை வந்து ஒரு அமெரிக்கன் ப்ராக்ஸி, அமெரிக்காவின் அடிமை நாடாகவே அன்னைக்கு நம்ம வந்துட்டு பார்க்கலாம். அப்படிங்கும்போது வெஸ்ட் பாகிஸ்தானும் சரி ஈஸ்ட் பாகிஸ்தானும் சரி அமெரிக்காவே அங்கே இருப்பதற்கு சமம். அமெரிக்காவின் ப்ராக்சியாக இந்த இரு நாடுகளும் இருந்தன. ஆனால் 1971 போருக்கு பிறகு நம்ம அனைவருக்கும் தெரியும், 71 போரில் அந்த போருக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவு அளிப்பதற்கு அமெரிக்காவின் கப்பல் ஏர்கிராஃப்ட் கேரியர் வந்தது. அதுக்கு ரஷ்யன் சப்மரைன் வந்து அதை தடுத்து நிறுத்திய கதை அனைவருக்கும் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது 1971க்கு நம்ம India ஜெயித்த பிறகு வங்கதேசம் என்ற நாடு உருவான பிறகு அந்த வங்கதேசம் புதிதாக உருவான அந்த வங்கதேசம் என்ற நாடு அமெரிக்காவின் அடிமை நாடாக இல்லை. ஸோ அது ஒரு இண்டிபெண்டான கண்ட்ரியாக இருந்துச்சு. அப்படிங்கும்போது நம்மளால் ஒரு பக்கம் வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் ரெண்டு பக்கமும் நமக்கு தொல்லை இருந்தபோது அந்த ஒரு பக்கம் நமக்கு தொல்லை வந்துட்டு இல்லை. ஸோ ஒரு ஃபாரின் பவரோட ரோல் வந்து இங்கே இல்லை அப்படின்னு நம்ம வந்துட்டு இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, திருப்பியும் அந்த ஈஸ்ட் பாகிஸ்தான், அதாவது ஈஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்காலுக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அந்த பகுதி 1971க்கு முன்னாடி எப்படியும் ஒரு அமெரிக்காவின் அடிமை பகுதியாக இருந்ததோ, தற்போதும் அங்கே ஒரு அமெரிக்காவின் மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் என்பவர் தலைவராக இங்கே ஆகும்போது, அமெரிக்காவின் ஆதரவு ஆட்சி இங்கே உருவாகும்போது, இது ஒரு ஆதரவு ஃப்ரெண்ட்லி ஆட்சி கிடையாது. இது வந்து ஒரு அமெரிக்காவின் அடிமையாகவே தற்போது வங்கதேசம் மாறுகிறது என்று இதற்கு அர்த்தம். அங்கே ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வங்கதேசத்தின் ஃபவுண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அவரின் சிலை அடித்து நொறுக்கப்பட்ட வீடியோஸ் நம்ம வந்துட்டு பார்க்குறோம். அவர் அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு எதிராக சில விஷயங்கள் பண்ணியிருக்கார், இல்லைன்னு கிடையாது. ஸோ அதற்குள் நாம் இப்போ போவேன். ஆனால் அவர் ஷேக் முஜிபுர் ரஹ்மான் என்பவர் தான் அந்த ஒரு இண்டிபெண்ட் Bangladesh, அந்த 1971க்கு பிறகு உருவான அந்த வங்கதேசம் என்ற நாட்டை குறிக்கக்கூடிய நபர், அந்த வங்கதேசத்தின் சிம்பல் என்பவர் அந்த ஷேக் முஜிபுர் ரஹ்மான். அவருடைய சிலையை அடித்து நொறுக்கிறதோட அதோடைய மெசேஜ் என்னன்னா, வங்கதேசம் என்பது 1971க்கு முன்னாடி, பிஃபோர் 1971 எப்படி வந்து ஒரு அமெரிக்காவின் அடிமை நாடாக இருந்ததோ அதே மாதிரி மீண்டும் ஒரு அமெரிக்காவின் அடிமை நாடாக மாறிவிட்டது என்பதே இதற்கு பொருள். அதே மாதிரி பாகிஸ்தான் நடுவில் China விற்கு ரொம்ப க்ளோஸ் ஆனாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இம்ரான் கானோட கவர்மெண்ட்ல. ஆனால் திருப்பியும் இம்ரான் கான் ஆட்சியிலிருந்து வெளியே வந்து இம்ரான் கான் ஜெயிலுக்கு போகிறது எல்லாமே எடுத்து பார்த்தோம்னா அங்கே அமெரிக்கா China வுடைய இன்ஃப்ளூயன்ஸ் குறைஞ்சு மீண்டும் இங்கே பாகிஸ்தானில் அமெரிக்காவின் இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கை ஓங்கி விட்டது, அமெரிக்காவின் கை உயர்ந்து விட்டது பாகிஸ்தானில் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ 1950கள் 60களில் எப்படி அந்த வெஸ்ட் பாகிஸ்தான், ஈஸ்ட் பாகிஸ்தான் இந்த இரு பக்கமும் அமெரிக்காவுடைய ஒரு அடிமை பகுதிகளாக இந்த இரண்டு பகுதிகளும் இருந்ததோ தற்போதும் அதை நோக்கி மாறி வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய பிரசன்ட் பாகிஸ்தானில் கொஞ்சம் சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸும் இருக்குது, ஆனால் அமெரிக்காவின் கை வந்து உயர்ந்திருக்குன்னு பார்க்க முடியும். தற்போது இருக்கக்கூடிய ஈஸ்ட் பாகிஸ்தான், அதாவது Bangladesh, பேர் வேணா மாறி இருக்கலாம், முன்னாடி ஈஸ்ட் பாகிஸ்தான் இருந்துச்சு, இப்போ Bangladesh னு இருக்கு. ஆனால் அமெரிக்காவின் ஆதிக்கம் என்பது திருப்பியும் 1950கள் 60கள் இருந்த அந்த ஒரு புவிசார் அரசியல் மாதிரியே வந்துட்டு வந்துருச்சுன்னு நம்ம பார்க்க முடியுது. 1970கள் 71 போருக்கு முன்னாடி இப்போ இருக்கக்கூடிய ஒரே டிஃப்ரென்ஸ் ஜியோ பொலிட்டிக்கலாக என்னென்னு எடுத்து பார்த்தா மேபி ரெண்டு டிஃப்ரென்ஸ் சொல்லலாம். ஒன்று வந்து இரண்டும் வங்கதேசம் பாகிஸ்தான் இப்போ வேறு வேறு நாடாக அமெரிக்காவின் அடிமை நாடுகளாக இருக்குது. முன்னாடி ஒரே நாடாக அமெரிக்காவின் அடிமை நாடாக இருந்துச்சு. ஆனால் இதை விட ஒரு முக்கிய வித்தியாசம் ஒன்று இருக்குது. 1971 போகும்போது China, பாகிஸ்தான், அமெரிக்கா மூவரும் ஒரே சைடில் இருந்தாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. China என்பது அமெரிக்காவின் அடிமை நாடாக அப்பொழுது இருந்தது. ஏன்னா ரஷ்யாவை அப்போ சோவியத் ரஷ்யாவிற்கும் China விற்கும் உறவு நன்றாக இல்லை. அதனால் சோவியத் ரஷ்யாவை எதிர்க்க வேண்டும் என்பதால் அமெரிக்காவுடன் நெருக்கம் காட்டத் தொடங்கிய China அமெரிக்காவுடைய ஆக்சஸில் China 1970-71 நேரத்தில் இருந்தது. ஆனால் தற்போது China அமெரிக்காவிற்கு ஒரு எதிரி நாடாக இருக்கிறது. ஆனால் அந்த பாகிஸ்தான் 1971 எப்படி ஒரு இந்தியாவிற்கு மேற்கில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானும் கிழக்கில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானும் சொல்லலாம், இப்பொழுது Bangladesh உம் எப்படி அமெரிக்காவின் அடிமையாக இருந்துச்சோ திருப்பியும் அது மீண்டும் பேக் டு ஸ்கொயர் ஒன் வந்துருச்சு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். ஆனால் China வின் பொசிஷன் மாறி இருக்கு. ஆனால் China அமெரிக்காவிற்கு அப்பொழுது நண்பனாக இருக்கலாம், இப்பொழுது எதிரியாக இருக்கலாம். அந்த மாற்றம் இருந்தாலும் China அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி இந்தியாவிற்கு எதிரியாகவே இருப்பதால் இந்த ஒரு ஓவராலாக ஜியோ பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸே இங்கே ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இப்பொழுது ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னும் இந்த டெவலப்மெண்ட்ஸ் வந்து ஜியோ பொலிட்டிக்கலாக லாஸ்ட் ஒரு 2 இயர்ஸில் உலகம் முழுவதும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நிறையா விஷயங்கள் டெவலப் ஆகிட்டு இருக்கு. போக போக என்ன நடக்குதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.